நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news tamil.
வணக்கம். டுவெண்ட்டி ஃபோர் News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. நண்பர்களுடன் மது அருந்த சென்ற பொழுது ஏற்பட்ட தகராறில் கொலை செய்யப்பட்ட பழனியை சேர்ந்த தோமையார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி தெரசம்மாள் காலனி பகுதியைச் சேர்ந்த தோமையார் மற்றும் அவர் தெருவை சேர்ந்த நண்பர்கள் உடன் நேற்று இரவு மது அருந்துவதற்காக கோதைமங்கலம் சாலையில் உள்ள மதுபான கடைக்கு வந்த பொழுது, திடீரென அவர்களிடையே ஏற்பட்ட வாக்குவாதத்தில் தோமையாரை உடன் வந்த ஐந்து நபர்கள் கடுமையாக தாக்கி அருகில் இருந்த கல்லை எடுத்து அவர் தலையில் போட்டு கொலை செய்துவிட்டு தப்பிச் சென்றனர். மேலும் தகவல் அறிந்து உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த பழனி நகர் காவல்துறையினர் சம்பவ இடத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். உடனடியாக அருகில் இருந்த சிசிடிவி கேமராக்கள் மூலம் குற்றவாளிகளை கண்காணித்து அவர்களை சுற்றி வளைத்து பிடித்தனர். கொலை நடந்த ஒரு சில மணி நேரத்தில் கொலை செய்யப்பட்ட குற்றவாளிகள் ஐந்து நபர்களையும் சுற்றி வளைத்து பிடித்தனர் பழனி காவல்துறையினர். டுவெண்ட்டி ஃபோர் News tamil செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் கே ஆசிக் அலி.